தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. சிவபக்தர்கள் ஒரு முறையேனும் பிரதோஷ திருநாளில் அவசியம் தரிசிக்க வேண்டிய திருத்தலம். சிவபெருமானே நந்தியை பிரதிஷ்டை செய்த திருத்தலம். குழந்தை வரம் தரும் நெய்விளக்கு பிரார்த்தனை நடைபெறும் தலம். குமரி மாவட்டத்தின் நந்தி பிரதிஷ்டை செய்த அபூர்வ பிரதோஷ திருக்கோவில் என்று பல்வேறு சிறப்புகளை பெற்ற திருநந்திக்கரை நந்தீஸ்வரர் திருக்கோவிலின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றைத்தான் இந்த காணொளி மூலம் நாம பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். Kanyakumari மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையின் முகழியடி மலையடிவாரத்தில் அமைந்திருக்கிறது திருநந்திக்கரை அருள்மிகு திருநந்தீஸ்வரர் திருக்கோவில். நாகர்கோவிலிருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பகுதிதான் குலசேகரம். அந்த குலசேகரம் பேருந்து நிலையத்திலிருந்து இன்னும் மூன்று கிலோமீட்டர் பயணித்தால் திருநந்திக்கரையை அடையலாம். குலசேகரத்திலிருந்து குறிப்பிட்ட நேரத்தில் நகர பேருந்துகளும் ஏராளமான ஷேர் ஆட்டோ வசதிகளும் அமைந்திருக்கிறது இந்த ஆலயத்தை அடைய. நந்தி ஆற்றின் கரையில் இந்த தலம் அமைந்திருப்பதால் திருநந்திக்கரை என்று பெயர் பெற்றிருக்கிறது. இங்கேதான் நந்தீஸ்வரர் ஆலயம் அமைந்திருக்கிறது. இந்த ஆலயம் இருக்கும் இடத்திலிருந்து சற்றே உயரமான இடத்தில் மூலக்கோவிலும் இருக்கிறது. அந்த மூலக்கோவில் குடவரை கோவிலாகும். பெரிய அளவிலான உளுந்து பாறையை குடைந்து குடைந்து அமைக்கப்பட்ட இந்த குடவரை இரண்டு அறைகளை கொண்டது. இவற்றை அடைய, அதாவது ஏறி செல்ல வசதியாக பாறையிலேயே படிக்கட்டுகள் எல்லாம் செதுக்கப்பட்டிருக்கிறது. குடவரையின் வாசல் பகுதியில் இரண்டு மிகப்பெரிய தூண்கள் அமைந்திருக்கிறது. அவற்றின் பக்கவாட்டில் அரை தூண்களும் அமைந்திருக்கிறது. குகை கோவிலுக்கு உள்ளே கருவறையில் கிழக்கு நோக்கி லிங்க வடிவில் அருள் புரிகிறார் சிவபெருமான். குகைக்கு வெளியே தெற்கு நோக்கி தட்சிணாமூர்த்தி பகவானும் சிவலிங்க வடிவிலேயே இங்கு காட்சி தருகிறார். இது வேறெங்கும் காண்பதற்கு அரிய தரிசனம் என்று சொல்லப்படுகிறது. இந்த குடவரை கோவில் கிபி ஒன்பதாம் நூற்றாண்டில் ஆயகுல மன்னன் விக்ரமாதித்ய வரகுணனால் பாண்டியர் பாணியில் அமைக்கப்பட்டிருக்கிறது. இதன் நுழைவு வாயிலில் உள்ள தூண்களில் நான்கு கல்வெட்டுக்கள் அமைந்திருக்கிறது. அன்பர்கள் பலரும் இந்த கோவிலுக்கு வழங்கிய கொடைகள் பற்றிய தகவல்கள் எல்லாம் அந்த கல்வெட்டுக்களில் பொறிக்கப்பட்டிருக்கிறது. இந்த குடவரை கோவில் தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டில் அமைந்திருக்கிறது. இந்த குடவரையை மையமாக வைத்தே அருகில் திருநந்தீஸ்வரர் ஆலயம் எழுந்ததாக சொல்லப்படுகிறது. அதனால்தான் இந்த குடவரையை மூல கோவில் என்று அழைக்கிறார்கள். சரி, தற்பொழுது நந்தீஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ள இடம் முற்காலத்தில் குளமாக இருந்திருக்கிறது. அந்த குளத்தின் கரை வழியாகத்தான் இந்த குகை கோவிலுக்கு சென்று வந்திருக்கிறார்கள் பக்தர்கள். ஒரு நாள் குகை கோவிலில் உள்ள சிவலிங்கம் குளத்தில் மிதப்பது போல ஊர் தலைவருக்கு கனவு தோன்றியிருக்கிறது. மறுநாள் காலையில் குளத்தில் தாமரை மலர் மீது சிவலிங்கம் சுயம்பு வடிவில் தோன்றியதை அர்ச்சகர் ஒருவர் பார்த்திருக்கிறார். அவர் இந்த விஷயத்தை ஊர் தலைவரிடம் சொல்ல அப்போதைய மன்னருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதைத் தொடர்ந்து இங்கே நந்தீஸ்வரர் ஆலயம் அமைக்கப்பட்டது என்று சொல்கிறார்கள்.
இந்த திருக்குளத்தின் எச்சத்தை கோவிலின் மூலையில் சிறு பகுதியாக இப்பொழுதும் நம்மால் பார்க்க முடிகிறது. அதிலிருந்து நீர் எடுத்துதான் இத்தலத்து ஈசனுக்கு அபிஷேகம் செய்கிறார்கள் அர்ச்சகர்கள். இங்கே இந்த கோவில் அமைந்த காலத்திலே நந்தியின் வடிவத்திற்கு ஒப்பான காளை ஒன்று ஊருக்குள் பெரும் அட்டகாசம் செய்து கொண்டிருந்ததாம். மக்கள் சிவபெருமானை சரணடைந்து வேண்டியிருக்கிறார்கள். அவர் அந்த காளையை அடக்கி தனது சன்னதிக்கு முன்பு கொண்டு வந்து அமர வைத்திருக்கிறார். அந்த காளை அப்படியே நந்தி சிலையாக மாறிவிட்டது என்று சொல்கிறார்கள் உள்ளூர் மக்கள். இன்றைக்கும் இந்த நந்தி சிலை பள்ளமான பகுதியில் இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அதாவது காளையை அடக்க சிவபெருமான் கயிற்றை வீசி இழுத்திருக்கிறார். பாறை ஒன்றில் அந்த கயிற்றின் தடத்தை இன்றளவும் பார்க்க முடிகிறது. அதே போல நந்தியின் குளம்படி சுவட்டையும் அங்கே பார்க்க முடிகிறது. நந்தீஸ்வரர் ஆலயத்தின் வெளிப்பிரகாரத்தில் ஐயப்பன், கிருஷ்ணன், நாகர், பரசுராமன் ஆகியோருடைய தனித்தனி சன்னதிகள் எல்லாம் அமைந்திருக்கிறது. அனைவரையும் தரிசித்துவிட்டு கொடிமரம் தாண்டி உள்ளே நுழைந்தால் மகா மண்டபம், நந்தி மண்டபம் இவற்றையும் காணலாம். அதற்கு அடுத்ததுதான் கருவறை தரிசனம். கருவறையை ஒட்டி வெளிப்புறத்தில் வலது பக்கம் கணபதி சன்னதி, இடது பக்கம் எதிரில் மகாவிஷ்ணுவின் தனி சன்னதி. இவை இரண்டும் கூட கேரள பாணியிலேயே வட்ட வடிவ அமைப்பில் கருவறைகளை அமைத்திருக்கிறார்கள். கருவறையின் மேற்கூரை ஐம்பத்தி இரண்டு களி கோல்கள் மூலம் கட்டப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த கருவறையை ஒரு முறை வலம் வந்தால் ஐம்பத்தி இரண்டு வாரங்கள், அதாவது ஒரு வருடம் கோவிலை வலம் வந்த பலன் கிடைக்கும் என்று சொல்கிறார்கள். இங்கே பத்து நாள் திருவிழா மிக மிக விசேஷம். மகா சிவராத்திரிக்கு முதல் நாள் இரவு கொடியேறும். அதைத் தொடர்ந்து சிவாலய ஓட்டம் இந்த பகுதியில் விசேஷமாக நடைபெறும். அதென்ன சிவாலய ஓட்டம் என்று கேட்கிறீர்களா? அதை பற்றி தனி காணொலி ஒன்று நம்ம சேனலில் ஏற்கனவே பதிவேற்றம் செய்திருக்கிறோம். அந்த காணொலியின் லிங்க் இங்கே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்திருக்கிறேன். சரி, அப்படி சிவாலய ஓட்டமாக முதலில் ஓடி வரும் அந்த பக்தர் மூலமாகத்தான் இந்த ஆலயத்தில் கொடியேற்றப்படுகிறது. இது இந்த கோவிலுக்கே உரிய தனி சிறப்பு. அனுதினமும் வழக்கமான வழிபாடுகள் எல்லாம் இங்கு சிறப்பாக நடைபெறுகிறது. இங்கே பகவான் காசியில் உள்ள சிவலிங்கத்தின் அளவில் சுயம்புவாக எழுந்தருளியிருக்கிறார். அவருக்கு அருகே பஞ்சலோக விக்கிரகத்தில் பார்வதி தேவியும் எழுந்தருளியிருக்கிறார். செவ்வாய் தோஷம், சர்ப்பதோஷம் போன்ற பாதிப்புகளால் திருமண தடை ஏற்பட்டு தவிக்கும் அன்பர்கள் இங்கே வந்து சுயம்வர அர்ச்சனை செய்து வழிபடலாம். இப்படி செய்தால் விரைவில் அவர்களுக்கு கல்யாணம் கைகூடும். குழந்தை இல்லாதவர்கள் நாற்பத்தோரு நாட்கள் இங்கு வந்து சுவாமிக்கு நெய் விளக்கு ஏற்றி வழிபட்டால் நந்தீஸ்வரர் அறிவும் அழகும் வாய்ந்த அழகான குழந்தை பிறக்க நமக்கு வரம் கொடுக்கிறார். அதற்காக பக்தர்கள் நெய் வாங்கி வந்து கருவறை முன்பு வைக்கிறார்கள். உடனே அந்த நெய்யை எடுத்து அர்ச்சகர்கள் பகவானுக்கு அருகிலே நெய் விளக்கையும் ஏற்றி விடுகிறார்கள்.
அதே போல வீட்டில் வளர்க்கும் கால்நடைகளுக்கு ஏதேனும் உடல்நலக் குறைவு ஏற்பட்டால் பக்தர்கள் இங்குள்ள நந்திக்கு மணி கட்டி கொடுப்பதாக நேர்த்திக்கடன் செய்து கொள்கிறார்கள். அதைத் தொடர்ந்து அவர்களுடைய கால்நடைகளுக்கு பிணிகள் எல்லாம் அகன்று விடுகிறது. அதன் பிறகு மணியை வாங்கி கொண்டு வந்து இங்கிருக்கும் நந்தியம் பகவான் கழுத்திலே கட்டி விடுகிறார்கள் அவர்களுடைய கைகளாலேயே. இந்த ஆலயம் தினசரி காலை ஆறு மணி முதல் பகல் பதினோரு மணி வரையிலும், மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் நடை திறக்கப்பட்டிருக்கும். Kanyakumari மாவட்டம் நாகர்கோவிலில் இருந்து திருவட்டாறு சென்று திருவட்டாறிலிருந்து திருநந்திக்கரையை பேருந்து மூலம் அடையலாம். தக்கலை, திருவட்டாறு, குலசேகரம் ஆகிய பகுதிகளிலிருந்து பேருந்து வசதிகள் எல்லாம் திருநந்திக்கரைக்கு அமைந்திருக்கிறது. அவசியம் குடும்பத்தோடு சென்று தரிசிக்க வேண்டிய சிவாலயம்தான் இந்த நந்தீஸ்வரர் திருக்கோவில். குறிப்பாக பிரதோஷ தினத்தில் திருநந்திக்கரை கோவிலுக்கு சென்று வழிபட்டு வாருங்கள். முன்ஜென்ம பாவங்களும் வாட்டி வதைக்கும் தோஷங்களும் விலகிவிடும். உங்கள் பிள்ளைகளின் வாழ்க்கை செழிப்புற்று திகழும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.